இளைய நிலா இன்னிசை குழுவின் வெற்றிகரமான முப்பதாவது ஆண்டு நிறைவு விழா சிறப்பு பாட்டு போட்டி ஓசூரில் பெஸ்ட் சிங்கர்ஸ் வின்னருக்கு இரண்டு gram gold coin cinema music director famous திரு கங்கை அமரன் மற்றும் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் மூக்குத்தி முருகன் ஆகியோருடன் மேடையில் பாட வாய்ப்பு. வெல்லப்போவது யாரு? வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை ஓசூர் ஆந்திரா சமிதி பவன் காலை எட்டு மணி முதல் நடைபெறவுள்ள இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு குரல் வள தேர்வில் வெற்றி பெற வாருங்கள் என்று அழைக்கின்றார்கள். போட்டி குரல்கள் தேர்வு இளைய நிலா இசைக்குழு ஓசூரில் மாபெரும் இசை போட்டி நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள் என்று வாரீர் வாரீர் என்று அழைக்கப்படுகிறது.
என் அன்பு ரசிகர்களுக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். நான் தான் கங்கை அமரன். இதை பார்த்தாலே தெரியும். ஓகே, இப்போ ஒசூரில் ஒரு இளையநிலா ஆர்கெஸ்ட்ரா வந்து ஒரு பாட்டு போட்டிக்கான ஒரு விழா நடத்துகிறாங்க. அந்த பாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு நீங்களும் உங்கள் இசைத்திறனை வளர்த்துக் கொள்வதற்கான ஒரு இனிய சந்தர்ப்பம் அது. அதனுடைய விழாவில் ஆஹ், அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி நான் வந்து நேரடியாக கலந்து கொண்டு யார் யார் பரிசு பெற்றிருக்கார்களோ அவங்களோட பேசி உங்களோட எல்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்து சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்காக வர்றேன். ஆகவே நீங்கள் அந்த இருபத்தி ஆறாம் தேதி இளையநிலா நடத்தக்கூடிய அஹ், நிகழ்ச்சிக்கு நீங்களாம் வரணும். அதுக்கு விண்ணப்பிச்சு அஹ், அந்த நிகழ்ச்சி எப்போ நடக்குதோ அதில் போய் பிரமாதமாக பாடி பேர் வாங்கணும். பாடல் திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். நாமெல்லாம் இசையினால் சந்திப்போம். வாங்க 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 என்று வரவேற்கிறேன்.